ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எல்லோரும் யோசிக்கிறீங்களா என்ன சொல்ல போகிறேன்னு? வேறு ஒன்றும் இல்லை, விஸ்வகர்மா திட்டத்தை பற்றி தான். அப்படி என்ன விஸ்வகர்மா திட்டம்னாவா, மத்திய அரசு வழங்கும் பிரதான மந்திரி விஸ்வகர்மா திட்டம். இது என்ன திட்டம்னா, கைவினை தொழில் செய்பவங்க அவங்கள ஊக்கப்படுத்துறதுக்காக மத்திய அரசு வழங்குறாங்க. இதை பதிவு பண்ணுறதுக்கு தேவையான ஆவணங்கள் வந்து ஆதார் கார்டு. ஆதார் கார்டில் உங்கள் ஃபோன் நம்பர் கண்டிப்பாக இணைச்சிருக்கணும். இல்லாட்டினா ஃபஸ்ட்டு இணைச்சதுக்கு அப்புறம் தான் இதை நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். அப்புறம் பேன் கார்டு இருந்தால் ஓகே, இல்லாட்டினாலும் ஒன்றும் இல்லை, கம்பல்சரி கிடையாது. அப்புறம் உங்களோட பேங்க் புக்கு. இது எங்கே அப்ளை பண்ணுறாங்கன்னா இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணுறாங்க. காலையில் 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும். அப்போ தான் சர்வர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுனால ஈஸியாக அப்ளை பண்ணிவிட்டு வந்துடலாம். லேட்டாக போனால் கொஞ்சம் சர்வர் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அப்ளை பண்ண முடிய மாட்டேங்குது. 100 ரூபா மட்டும் போதும் இதை அப்ளை பண்ணுறதுக்கு. சுயதொழில் பண்ணுற பெண்களுக்கு இதன் மூலிமா அதிக பயன் கிடைக்கிது. இதில் வந்து பயிற்சி அளிக்கிறாங்க. Long term, short term. Short டேர்ம்னா 5 நாள் பயிற்சி, லாங் டேர்ம்னா 15 நாள் பயிற்சி. அந்த பயிற்சியில் அவங்களே நமக்கு வந்து ஊக்கத்தொகை ஒரு நாளைக்கு 500 ரூபாய் மாதிரி கொடுக்குறாங்க. இந்த பயிற்சிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு 15,000 ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. அதுபோக 1 லட்சம் வரை வட்டி இல்லா கடனும் கொடுக்குறாங்க. அதனால எல்லோரும் ஃபஸ்ட்டு இதை போய் அப்ளை பண்ணுங்கள். அதன் மூலிமா எல்லோரும் பயன் பெறலாம். Okay friends, bye. Priyan Guhan YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.